இந்தியா பாகிஸ்தான் இடையே அமைதி பேச்சுவார்த்தைக்கு டிரம்ப் உதவவில்லை. ஜெய்சங்கரின் அதிரடி அறிவிப்பு. நம்ம ஊர்ல என்ன நடந்தது தெரியுமா? அமெரிக்க அதிபர் டிரம்ப் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அமைதி பேச்சுவார்த்தைக்கு தான் உதவியதாக கூறினார். ஆனால் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஏப்ரல் 22 முதல் ஜூன் 17 வரை பிரதமர் மோடிக்கும் டிரம்புக்கும் இடையே எந்த தொலைபேசி அழைப்பும் வரவில்லை என்று திட்டவட்டமாக மறுத்தார். பாகிஸ்தான் தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி கொடுத்த பிறகு பாகிஸ்தான் நிறுத்தத் தயாராக இருப்பதாக தெரிவித்த அழைப்புகள் வந்தன. ஆனால் பாகிஸ்தானின் இராணுவ நடவடிக்கை இயக்குனரிடம் இருந்துதான் கோரிக்கை வர வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தியது. இது இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை காட்டுகிறது. இதுபோன்ற சர்வதேச விவகாரங்கள் நம் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியம். இதுபோல சரியான நேரத்தில் முடிவுகள் எடுப்பதுதான் நாட்டுக்கு நல்லது. ஜெய்சங்கர் மேலும் TRF தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பை உலகளாவிய பயங்கரவாத அமைப்பாக அறிவித்ததையும், ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகள் மற்றும் பன்னாட்டு அமைப்புகளின் ஆதரவையும் குறிப்பிட்டார். ஏப்ரல் 22 பஹல்காம் தாக்குதலை கண்டித்து இந்தியாவின் தற்காப்பு உரிமையை அவர்கள் உறுதிப்படுத்தினர். இது நம் நாட்டிற்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றி. இந்த சம்பவம் சர்வதேச அளவில் இந்தியாவின் ராஜதந்திர வலிமையையும் பயங்கரவாதத்திற்கு எதிரான அதன் உறுதியையும் எடுத்துக்காட்டுகிறது. நம் நாட்டின் வெளியுறவு கொள்கைகள் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கின்றன என்பதை இது காட்டுகிறது. இந்த விவகாரம் பற்றி உங்கள் கருத்து என்ன? நம்ம தேசத்தின் பாதுகாப்புக்கு இது எப்படி உதவும்? கமெண்ட்ல சொல்லுங்க.